டைரக்டர் சங்கரை அழைத்து புதிதாக எடுக்க போகிற அடிமைப்பெண் படத்தினுடைய கதையை எம்ஜிஆர் சீன் பை சீனா சொல்லியிருக்கார். மணிக்கணக்கில் உட்கார்ந்து எம்ஜிஆரிடம் கதையை கேட்டுவிட்டு அப்படியே அசந்து போய்விட்டாராம் இயக்குனர் கே சங்கர். அடிமைப்பெண்ணில் அந்த சிங்கத்தோடு பெற்ற தாயை காப்பாற்றுவதற்காக எம்ஜிஆர் அந்த சிங்கத்தோடு போராடுகின்ற காட்சியை உயிரை பணையம் வச்சு எடுத்திருக்காங்க. அடிமைப்பெண் படத்தில் எம்ஜிஆரோட சிங்கம் சண்டை போடுறது மாதிரி ஒரு காட்சி வருது. அதுக்காக ஒரு சிங்கத்தை கட்டி வச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சத்யா ஸ்டுடியோவில்னு சொல்லி வனவிலங்கு பாதுகாப்பு சங்கத்துக்கு எவனோ ஒருத்தர் லெட்டர் போட்டான். இந்த பாலைவனத்தில் ஒரு 1000 ஒட்டகங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் இருக்காரு. எத்தனை 1000 ஒட்டகங்களை கேட்டால் எம்ஜிஆர் தயாரிப்பாளர், இதுக்கு எவ்வளவு செலவாகும் அதை நினைச்சுக்கிட்டு முதல்ல அழணும். நான் இப்படி இப்போ எம்ஜிஆரை பற்றி பேசின உடனே ஒரு சிலர் உங்களுக்குள்ள வேற ஒரு மன கிளேசமெல்லாம் வருது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் தூக்கி தூர போட்டு இதை கொஞ்சம் கவனிங்க. எம்ஜிஆர் என்றாலே வியப்புக்குரிய மாமனிதர், ஒரு அதிசயிக்கத்தக்கவர். எம்ஜிஆர் என்றாலே பேரை கேட்ட மாத்திரத்திலேயே நமக்கு முழு மகிழ்ச்சி கொள்ளும் மனது வியப்புக்குள்ளாகும், அதிசயமாக நினைக்க தோன்றும். இப்படியெல்லாம் எப்படி ஒரு அற்புத மனிதர் மானுட உலகில் நம்மோடு இணைந்து வாழ்ந்தார் ஒரு தனிப்பிறவியாக என்று சிந்திக்க தோன்றும், தூண்டும். பாருங்க, இதை அவரோடு பணியாற்றியவர்கள் அவரை பற்றி சொல்லும் போது நமக்கு இன்னமும் இன்பமாக இருக்கிறது. இப்போ இறையருள் இயக்குனர் கே சங்கர் அவர் யார், எம்ஜிஆருக்கும் அவருக்கும் என்ன உறவு என்பதையெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த இறையருள் இயக்குனர் கே சங்கர் எம்ஜிஆரை பற்றி பல தகவல்களை பெருமையாக சொல்லும் போது உடனிருந்து பார்த்தவர் அல்லவா, அதனால் நமக்கு அவர் சொல்லுகின்ற விதம், அவர் சொல்லுகின்ற எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட தகவல் நமது இதயத்தை தொடுகிறது, இன்பத்தை ஊட்டுகிறது. பாருங்க, இப்போது ஏற்கனவே எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்து வெளியாகி இருந்த அடிமைப்பெண் படத்தை நாம் பார்த்து மகிழ்ந்திருக்கிறோம். அடிமைப்பெண் படத்தை பார்க்காதவர்கள் இருக்க முடியாது. அதிலும் ஒவ்வொருவரும் அடிமை பெண்ணை குறைந்தபட்சம் ஒரு 30 தடவையாவது பார்த்திருப்பார்கள். அடிமை பெண்ணை 100 தடவை பார்த்த பலரை நான் பார்த்திருக்கிறேன். அப்படி ஒரு அற்புத காவியம் எம்ஜிஆரின் அடிமை பெண். சரி, இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த அடிமை பெண் படத்தில் எம்ஜிஆர் அப்பா மகனாக நடித்திருந்தார். கலைச்செல்வி ஜெயலலிதா இரட்டை வேடம் தாங்கி நடித்திருந்தார். ஒருவர் நாயகி, இன்னொருவர் வில்லி. எம்ஜிஆரோடு Chandrababu, so Rajashree, Jothilakshmi, S A. Asokan மற்றும் பலர், ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது.
பொதுவாக எம்ஜிஆர் படம் என்றாலே நிறைய நடிகை நடிகையருக்கு வாய்ப்பு இருக்கும், நிறைய பாடலாசிரியர்களுக்கு வாய்ப்பு இருக்கும், நிறைய பாடலுக்கு பின்னணி குரல் ஊட்டுபவர்களுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னும் கலைத்துறையில் எத்தனை துறைகள், எத்தனை எத்தனை பேர் கலைஞர்கள், எவ்வளவு தூரத்திற்கு அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை தர முடியுமோ எம்ஜிஆர் பிக்சர் சார்பாக எந்த படம் எடுத்தாலும் எம்ஜிஆர் நிறைய பேருக்கு தருவார். வேற கம்பெனிக்கு எம்ஜிஆர் பணியாற்றும் போதே இதை செய்வார் என்றால், எம்ஜிஆர் தன்னுடைய சொந்த நிறுவனம் எம்ஜிஆர் பிக்சர்ஸில் எடுக்கும்போது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு தருவார். இதில் எஸ்பிபி முதன் முதலாக எம்ஜிஆருக்கு குரல் கொடுத்த பாடல் ஆயிரம் நிலவேவா, அந்த பாட்டு. இந்த படத்தில் எம்ஜிஆர் நாடோடி மன்னனுக்கு பிறகு ஒரு சில படங்களுக்கு பிறகு அடிமைப்பெண் படத்தில் சந்திரபாபுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். பாருங்க, எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் ஒரு மனக்கசப்பு இருப்பதாக பரவலாக தகவல் உண்டு. ஆனால் எம்ஜிஆர் அடிமைப்பெண் படத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் போது சந்திரபாபு பொருளாதார நெருக்கடியில் இருந்தார் என்பது உண்மை. எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் இடையே மனக்கிளேசம் இருந்ததும் உண்மை. ஆனாலும் அதெல்லாம் ஒரு புறம். ஒரு கலைஞன், மாபெரும் கலைஞன், ஈடு இணையற்ற ஒப்பற்ற கலைஞன் சந்திரபாபு பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறார் என்று தெரிந்து அடிமை பெண்ணில் இந்த குறிப்பிட்ட கேரக்டரை, கதாபாத்திரத்தை சந்திரபாபு தான் நடிக்கணும்னு சொல்லி ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணி சந்திரபாபுவை வரவழைத்து அந்த கேரக்டரை கொடுத்து நடிக்கவும் வச்சார். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அடிமைப்பெண் படத்தில் சந்திரபாபு கேரக்டருக்கு எவ்வளவு சம்பளம் தந்தா போதுமோ அதை விட பன்மடங்கு அதிகமான சம்பளத்தை எம்ஜிஆர் சந்திரபாபு கொடுத்தார். ஏன்னா சந்திரபாபுடைய பண தேவை அந்த சூழலில் எம்ஜிஆருக்கு தெரியும். இதெல்லாம் தான் எம்ஜிஆர். ஜோதிலட்சுமி, ராஜஸ்ரீ, நடிகர் சோ, அத்தனை பேரையும் உள்ள கமிட் பண்ணியிருக்காரு. அவங்க அவங்களுக்குரிய கதாபாத்திரம். நடிகர் மனோகருக்கெல்லாம் ஒரு அற்புதமான வில்லன் கதாபாத்திரம். இப்படி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை எம்ஜிஆர் கொடுத்து கொண்டே இருப்பார். ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம் என்றாலும் கூட அவர் சிந்திப்பது உண்டு. யார் கஷ்டப்படுகிறார், அந்த அவரை வர சொல்லு, இந்த பெண்ணை வர சொல்லு, இந்த கேரக்டர் கொடு என்று கொடுத்து அவங்களுக்கு தர வேண்டிய சம்பளம் இவ்வளவுதான், ஆனால் அதையும் தாண்டி அதிகமாக கொடுப்பார். அவங்கள கூப்பிட்டு இலவசமாக பணம் கொடுத்தா கூட சில பேர் ஒரு மாதிரியாக நினச்சிருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு வேலை கொடுக்கறது மாதிரி கொடுத்து சம்பளத்தை அதிகமாக கொடுப்பார். இந்த உலகத்தில் எந்த முதலாளியாவது வேலை பார்க்கின்ற ஊழியனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்திற்கு மேலாக அதிகமாக கொடுத்ததுண்டா? எந்த முதலாளியாவது இதை சிந்தித்தது உண்டா? நடக்கவே நடக்காது. ஏன்? தொழிலாளிக்கு தேவையான பணத்தை கொடுக்கறதுக்கே முதலாளி இல்லை. அப்படி இருக்க எம்ஜிஆர் தேவைக்கு மேலே அவனுடைய உண்மை தேவை அறிந்து ஒரு வேலை கொடுப்பது போல் கொடுத்து சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பார். அந்த வகையில் சந்திரபாபுவுக்கு கொடுத்தார். இப்போ இந்த அடிமைப்பெண் படத்துக்கு முன்னதாக அதுதான் முதல் அடிமைப்பெண். எம்ஜிஆர், சரோஜாதேவி, KR Vijaya நடித்த அடிமைப்பெண் படம் இருக்கிறதே, அதுதான் முதல் அடிமைப்பெண். அந்த படத்தை எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணாரு, எம்ஜிஆர் பிக்சர் சார்பாக தயாரிச்சாரு. அந்த படம் கிட்டத்தட்ட 8000 அடி எடிட்டட் லெங்த் வளர்ந்துருச்சு. 8000 அடி எடிட்டட் லெங்க்த்னா கிட்டத்தட்ட ஒரு படம் ஆவரேஜா 13,000 அடி தான் ரிலீஸுக்கு எடிட்டட் லெங்க்த்து. அப்போ 8000 அடி என்றால் முக்கால் பாகம் படத்தை தாண்டி முதல் அடிமைப்பெண் வளர்ந்து விட்டது. அப்போ எவ்வளவு லட்சங்கள் அந்த நேரத்தில், இன்னைக்கு கணக்கு பார்த்தா எவ்வளவு கோடி, எவ்வளவு செலவாயிருக்கும். அப்படி பிரம்மாண்டமாக அடிமைப்பெண் வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான், அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் சுடப்பட்டார். பின்பு சில பல காரணங்களால் எம்ஜிஆர் ஏற்கனவே எடுத்த முதல் அடிமைப்பெண் பல லட்சங்கள் பொருளை செலவு செய்து பணத்தை தண்ணீராக செலவழித்து அவர் எடுத்த அந்த படம் அது நிறுத்தப்பட்டு இயக்குனர் கே சங்கரை எம்ஜிஆர் அழைக்கிறார். அடிமைப்பெண் படத்தின் தலைப்பு அதுதான். ஏற்கனவே எடுத்த படமெல்லாம் கிடையாது, இப்போ நம்ம புதுசாக உருவாக்க போகிறோம். அந்த முதல் அடிமைப்பெண் படத்தை எம்ஜிஆர் தான் டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணார். ஆனால் இப்போ அதை தூர போட்டுட்டு அடுத்த அடிமைப்பெண்ணை எம்ஜிஆர் உருவாக்க போகிறார் இல்லையா, நம்மெல்லாம் பார்த்து ரசித்த அடிமைப்பெண். அந்த படத்திற்கு இயக்குனராக கே சங்கரை நியமிக்கிறார். அப்போ சங்கர் கேட்குறாரு, ஏங்க அடிமைப்பெண் படம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் உங்களை சுட்டாங்க, அப்படி ஒரு கொடும் சம்பவம் நடந்தது, அது ஒரு பேட் சென்டிமெண்ட், பழையபடி அடிமைப்பெண்ணையே எடுக்கணுமா? ஏன்னா எம்ஜிஆர் அது நடந்து முடிஞ்ச கதை, அதைத்தான் தூர போட்டோமே, இப்போ புதுசாலாம் எடுக்க போகிறோம், இதில் என்ன பிரச்சனை, வாங்க என்று டைரக்டர் சங்கரை அழைத்து புதிதாக எடுக்க போகிற அடிமைப்பெண் படத்தினுடைய கதையை எம்ஜிஆர் சீன் பை சீனாக சொல்லியிருக்கார். இறையருள் இயக்குனர் கே சங்கர் அவர் மிகப்பெரிய டைரக்டர். ஒரு எம்ஜிஆர் சொல்லுகின்ற அந்த கதை, திரைக்கதை, அந்த அமைப்பை பார்த்து அந்த கதையில் எத்தனை திருப்பு முனைகளை வைத்திருக்கிறார் எம்ஜிஆர், அந்த அடிமைப்பெண் படத்திற்கான திரைக்கதையில் எத்தனை சூட்சமங்களை வைத்திருக்கிறார் எம்ஜிஆர், அந்த கதையை சொல்லுகின்ற விதம் அப்படியே மணிக்கணக்கில் உட்கார்ந்து கேட்டுவிட்டு அசந்து விட்டாராம் கே சங்கர். மணிக்கணக்கில் உட்கார்ந்து MGR-இடம் கதையை கேட்டுவிட்டு அப்படியே அசந்து போய்விட்டாராம் இயக்குனர் கே சங்கர். அவரே சொல்லியிருக்கார். அப்படி கதை சொல்லியிருக்கிறார் எம்ஜிஆர். இந்த அடிமைப்பெண் படம்தான் பின்பு வளர்ந்து இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிமைப்பெண் படத்தில் ரொம்ப விசேஷமான காட்சி, எவருமே முயற்சி பண்ணாதது, எம்ஜிஆர் ஒரு சிங்கத்தோடு சண்டை போடுகின்ற காட்சி. ஒரு சிங்கத்தை முதல்ல நினைச்சு பார்த்தாலே நடிக்கிடுவோம். ஒரு சிங்கத்து கூட மோதுறது சண்டை போடுறதுன்னு கனவுல நினைச்சு பார்த்தா கூட நம்ம கிறங்கிடுவோம், மயங்கிடுவோம், போயிடுவோம். ஒரு சிங்கத்தோடு கதாநாயகன் சண்டை போட வேண்டும் என்று அந்த கதையில் முதலில் அந்த கற்பனை செய்ததற்கே சபாஸ். எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு மனத்தைரியம். அப்படி அடிமை பெண்ணில் அந்த சிங்கத்தோடு பெற்ற தாயை காப்பாற்றுவதற்காக எம்ஜிஆர் அந்த சிங்கத்தோடு போராடுகின்ற காட்சியை உயிரை பணயம் வச்சு எடுத்திருக்காங்க. யார் உயிரையெல்லாம் பணயம் வச்சு எடுத்திருக்காங்க? சிங்கத்தோடு நேரடியாக மோதக்கூடிய எம்ஜிஆர் உயிர். இதை படமாக்க வேண்டுமென்றால் கேமராமேன் எங்க இருக்கணும்? அதுவும் ஒரு மிகப்பெரிய செட்டு, ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள கேமராமேன் we Ramamurthy, இவருக்கு எம்ஜிஆர் கேமராமேன்னே பேரு. அவர் உயிரை பணயம் வைத்து சில ஸ்டண்ட் கலைஞர்கள் அந்த லைட் எங்க வைக்கிறது, சிங்கம் எங்க நிற்கும், எம்ஜிஆர் எங்க நிற்கணும். நம்ம பாட்டுக்கு அடிமை பெண்ணில் எம்ஜிஆர் சிங்கத்தோட கட்டி புரண்டு சண்டை போட்டு கடைசி சிங்கத்தோட வாயை எம்ஜிஆர் அப்படி பிளந்து கிழிச்சு நம்ம பார்த்து கைதட்டி ரசிச்சுட்டு வந்துட்டோம். அந்த ஷூட்டிங்கை பற்றி கொஞ்சம் நினச்சி பாருங்க. எம்ஜிஆர் சிங்கத்தோடு மோத வேண்டும், என்னமெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, என்னமெல்லாம் பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அட சிங்கத்துக்கு ஒரு மயக்க மருந்து ஊசி போட்டாங்கன்னே வச்சுக்கோங்க, சிங்கம் மயங்கி கிடந்துட்டா மட்டும் நம்ம பக்கத்தில் போயிடுவோமா? அட சிங்கம் செத்து கிடந்துட்டா மட்டும் நம்ம பக்கத்தில் போயிடுவோமா? அப்போது அப்படி உயிரோடு நிற்கக்கூடிய சிங்கத்தை எம்ஜிஆர் எதிர்த்து நின்று பல படங்களில் காளமாட்டை அடக்குனாரு, சரியா. சில படங்களில் குதிரையை அடக்குனாரு, சரி. ஒரு சிங்கத்தை அடக்க வேண்டும், ஒரு சிங்கத்தை அடித்து கொல்ல வேண்டும், தன் தாயின் உயிரை குடிக்க வந்த சிங்கத்தை அதன் உயிரை நம்ம குடிக்கிறோம்னு சொல்லி ஒரு கதாநாயகனுக்கு காட்சி அமைத்தல், அந்த காட்சியை கற்பனை செய்தல், அந்த காட்சியை எடுத்தல், அந்த காட்சியை நடித்தல், எத்தனை இரவு பகலாக இந்த காட்சியை உருவாக்கியிருக்காங்க. எடிட்டிங் டெக்னிக் இருக்கு, தொழில்நுட்ப ட்ரிக் இருக்கு, எல்லாம் இருந்தா கூட எம்ஜிஆர் அந்த சிங்கத்தை பிடித்தது உண்மைதானே, சிங்கத்தின் வாயை அப்படி பிளந்தது உண்மைதானே. இங்கெல்லாம் ஒன்றும் ட்ரிக் கிடையாது. அப்போ எவ்வளோ மன தைரியம் மன துணிச்சலும் கொண்ட ஒரு மாமனிதராக எம்ஜிஆர் இருந்திருக்காரு. இப்படி கஷ்டப்பட்டு இந்த காட்சியை எடுத்தா ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் இந்த சிங்கத்தை பாதுகாக்கணும். எங்கள் சத்யா ஸ்டுடியோவில் இந்த சிங்கத்திற்குன்னு தனி இடத்தை அலாட் பண்ணி இந்த சிங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்து, இப்போது இங்கே ஒரு சிக்கல் வந்திருக்கு. வன விலங்கு பாதுகாப்பு சங்கத்திற்கு யாரோ ஒருத்தர் லெட்டர் போட்டிருக்கான். அடிமைப்பெண் படத்தில் எம்ஜிஆரோட சிங்கம் சண்டை போடுறது மாதிரி ஒரு காட்சி வருது, அதுக்காக ஒரு சிங்கத்தை கட்டி வச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சத்யா ஸ்டுடியோவில்னு சொல்லி வனவிலங்கு பாதுகாப்பு சங்கத்துக்கு எவனோ ஒருத்தர் லெட்டர் போட்டான். சங்கத்திலிருந்து பல உறுப்பினர்கள் வந்து பார்த்துருக்காங்க. சத்யா ஸ்டுடியோவில் அந்த சிங்கம் முழு பாதுகாப்போட முழு வசதியோட அந்த சிங்கம் பராமரிக்கப்பட்டிருப்பதை பார்த்து அவர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டிருக்கிறார்கள். அட்டே அப்பா, ஒரு சிங்கத்தோட சண்டை, அந்த சிங்கத்தை எம்ஜிஆர் பராமரிக்கின்ற அந்த மனிதாபிமானம், வனவிலங்கு பாதுகாப்பு சங்கத்தினர் ஆனந்த கண்ணீர் விட்டு உடனே சாங்ஷன் பண்ணி ஷூட்டிங் கண்டினியூ பண்ணுங்கன்னு போயிட்டாங்க. ஈயோ எறும்போ யானையோ சிங்கமோ எதுவாக இருந்தாலும் எம்ஜிஆர் பார்வையில் எந்த உயிரினமும் கஷ்டப்படாது. பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு மாமனிதராக எம்ஜிஆர் இருக்க போய்த்தானே அடிமை பெண்ணில் தாயில்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டில் இடையில வரக்கூடிய ஒரு பிஜிஎம், ஒரு மியூசிக்கில் அந்த பாட்டுக்கு நடுவில் ஒரு இயற்கையான மலர் செடிகளில் ஒரு தாய்ப்பறவை ஒரு குஞ்சு பறவைக்கு உணவு ஊட்டி கொண்டிருக்கிறது. இது இவங்க கொண்டு போன பறவை இல்லை, ஆர்ட் டைரக்டர் செட் பண்ண பறவை இல்லை, கிராஃபிக்ஸ் இல்லை, அனிமேஷன் இல்லை, உண்மையான தாய்ப்பறவை ஒரு புதருக்குள் உண்மையான தன் குஞ்சுக்கு உணவு ஊட்டுகிறது. இது எம்ஜிஆருடைய திருமுகம். அந்த பாடல் காட்சியில் ஒரே ஃப்ரேமில் எம்ஜிஆர் முகமும் தெரியும், தாய்ப்பறவை அந்த குஞ்சு பறவைக்கு உணவு ஊட்டுவதும். அது எப்படி பாசிபிள்? அது எப்படி பாசிபிள்? எம்ஜிஆர் முகத்தை அப்படி கொண்டு போன உடனே, ஒரு மனிதனின் முகத்தை பார்த்த உடனே அந்த பறவை கலைஞ்சிராதா? இல்லை, எம்ஜிஆர் முகத்தை அதுவும் ரசிக்கிறது. இது எப்படி நடந்தது? தாயில்லாமல் நான் இல்லை பாடல் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு இடைவேளை நேரம். இடைவேளை நேரத்தில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எம்ஜிஆர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார். எந்த இடத்துல உட்காந்துருக்காரோ உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்த மாதிரி அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார். தியானம் செய்வதும் உண்டு. ஏன்னா அவ்வளவு அலைச்சல். கிடைக்கிற நேரத்தில் எம்ஜிஆர் தூங்கி ஆகணும். இந்நேரம் ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து ஒரு தாய்ப்பறவை ஒரு குஞ்சு பறவைக்கு உண்மையிலேயே ஒரு புதரில் உணவு ஊட்டுறதை பார்த்து, ஐயோ இதை இந்த தாய் இல்லாமல் நானிலை பாட்டில் எம்ஜிஆர் முகத்தோடு சேர்த்து எடுத்தா நல்லா இருக்குமேன்னு இந்த தகவலை சொல்ல எம்ஜிஆர்கிட்ட போகணும். எம்ஜிஆரோ அந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி அயர்ந்து உட்காந்துருக்காரு. வேறு வழி இல்லை, இந்த சீன் போயிடக்கூடாது. எம்ஜிஆரை தட்டி எழுப்ப அவர், என்ன இந்த மாதிரி விஷயம், ஒரு தாய்ப்பறவை ஒரு குஞ்சு பறவை, இந்த பாட்டில் நீங்கள் உங்களோட இணைஞ்சு எடுத்தால் எம்ஜிஆர் உடனே துள்ளி எழுந்து உடனே மேக்கப் போட்டு எங்கே அங்கே போயிருக்காரு. எம்ஜிஆருக்கு ஒரு பையன் என்னென்னா, ஐயோ நம்ம கூட சேர்ந்து பாட்டு எடுக்க போகிறாங்களே, அந்த ஃப்ரேமில் நம்ம முகத்தை நுழைச்ச உடனே இந்த தாய்ப்பறவை வருமோ வராதோ, இருந்தாலும் ஓடி விடுமோ. எம்ஜிஆர் கலங்கி போய் டைரக்டர் சங்கர் யூனிட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் அதெல்லாம் இல்லை வந்துடும், பாட்டை எடுத்தாச்சு முடிச்சாச்சு. அதே பாட்டில் அந்த ஃப்ரேமில் கருணையே உருவான எம்ஜிஆருடைய முகமும் கருணையே உருவான எம்ஜிஆருடைய திருமுகமும் அந்த தாய்ப்பறவை அந்த குஞ்சு பறவைக்கு உண்மையான இயற்கையிலேயே அமைந்த அந்த காட்சியும் இணைந்து கிடைத்த அந்த காட்சி, அந்த ஷாட், அந்த பாடலை எங்கோ கொண்டு நிறுத்தியது. ஒரே யூனிட்ல இருக்கவங்க எல்லாருமே எம்ஜிஆர் பார்த்து சொல்லியிருக்காங்க, அண்ணே உங்கள் முகத்தை பார்த்து எதுவுமே கலையாதுண்ணே, இருந்து அதனுடைய சேவையை செய்யும்னே, உங்கள் முகத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு இது இருக்குண்ணே, உங்கள் தாய்மையான உள்ளத்தை அந்த தாய்ப்பறவையும் கண்டுகொண்டது, அதனால் உங்களோடு இணைந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவ்வளவு நேரம் அந்த காட்சியில் நடித்ததுன்னு சொல்ல எம்ஜிஆருக்கு ஆனந்தம் தாங்க முடியல, ஆனந்த கண்ணீர் விட்டிருக்கார். இப்படியெல்லாம் இயற்கை அவருக்கு துணை நின்றது. சரி, ராஜஸ்தான் படப்பிடிப்புக்கு போகணும். ராஜஸ்தானில் போய் அங்கே உள்ள மக்களுக்கு அரசாங்கத்தை அணுகி ஒரு முழு தொகையை நிவாரண நிதியாக எம்ஜிஆர் கொடுத்துருக்காரு. ஒரே நாளில் ராஜஸ்தான் மாநில மக்கள் மத்தியில் எம்ஜிஆர் ஃபேமஸ் ஆகிட்டார். அது மட்டும் இல்லை, ராஜஸ்தான் மாநிலத்தில் அந்த ஜெய்ப்பூர் அரண்மனை உட்பட எந்தெந்த ரோடு எந்த தெரு எங்கே வேணாலும் எம்ஜிஆர் ஷூட்டிங் எடுத்துக்கலாம், பர்மிஷன் கிராண்டட். எம்ஜிஆர் படப்பிடிப்பு நடத்தி கொண்டிருக்கிறார் ராஜஸ்தானில். அப்போ ஜெய்ப்பூர் அரண்மனை அங்கே உள்ள தூணு சுவர் அங்கெல்லாம் கண்ணாடிகள் ஏற்கனவே பதிச்சிருக்காங்க. இதில் கேமராமேன் ராமமூர்த்தி கேமரா எடுக்கணும், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிக்கணும், எங்கே பார்த்தாலும் கண்ணாடி பதிச்சிருக்காங்க. அப்போ கேமராவில் படம் எடுக்கும்போது ஜெய்ப்பூர் அரண்மனையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா மட்டுமா தெரிவாங்க? அந்த தூணில் இருக்கக்கூடிய கண்ணாடியில் இவங்க படம் எடுக்கக்கூடிய கேமரா தெரியும், இவங்க வைக்கிற லைட்டு தெரியும், அதுவும் சேர்ந்து தானே காட்சிக்கு வரும். ஐயோ என்ன செய்யணும்னு தெரியாம டைரக்டர் சங்கர் விழித்திருக்கிறார், மிகப்பெரிய கேமராமேன் we Ramamurthy அவர் விழித்திருக்கிறார். எம்ஜிஆர் தன் தொழில்நுட்ப மூளையை பயன்படுத்தி இப்படி செய்தால், அப்படி செய்தால், இப்படி செய்தால் உங்கள் கேமராவோ லைட்டோ படம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப கூட்டணியோ அந்த கண்ணாடியில் வராது, நமக்கு ஃப்ரேமில் பாதிக்காது என்று எம்ஜிஆர் தன் அந்த சூட்சம மூளையை தட்டி இவர் ஐடியா கொடுத்திருக்காரு. இவர் சொன்ன ஐடியாவின்படி பார்த்தால் எந்த கோணத்திலும் கேமராவோ லைட்டோ அந்த ஜெய்ப்பூர் அரண்மனையில் பதிக்கப்பட்ட ஒரு கண்ணாடி ரெண்டு கண்ணாடி இல்லை, சுத்தி சுத்தி பதிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் சொன்ன சூட்சுமப்படி பார்த்தால் அந்த தொல்லையே இல்லாமல் படம் பிடித்து வந்து விட்டார்கள். இப்போ கேமராமேனும் டைரக்டரும் சொல்றாங்க, அந்த ஒரு பாடலில் கண்ணாடியில் தொந்தரவில்லாமல் படம் எடுக்கின்ற எம்ஜிஆர் சூட்சமத்தை கேட்டதால் நாங்கள் எம்ஜிஆர் எனும் பல்கலைக்கழகத்தில் படம் எடுப்பது எப்படி என்று படித்தோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு சூப்பர் டெக்னீஷியன் பாருங்க. சரி, எம்ஜிஆர் மிகவும் நம்புகின்ற மாமேதை இயக்குனர், இறையருள் இயக்குனர் கே சங்கர். அப்போ கே சங்கர் கேட்டிருக்காரு, ராஜஸ்தானில் பாலைவனத்தில் ஷூட்டிங் பண்ணுறோம், இந்த பாலைவனத்தில் ஒரு 1000 ஒட்டகங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் இருக்காரு. எத்தனை? 1000 ஒட்டகங்கள். எண்ணி பாருங்க, முதல்ல மனசுக்குள்ள 1000த்தை எண்ணி பாருங்க, நடக்காது பாருங்க. 1000 ஒட்டகங்களை கேட்டால் எம்ஜிஆர் தயாரிப்பாளர், இதுக்கு எவ்வளவு செலவாகும் அதை நினச்சிக்கிட்டு முதல்ல அழணும். எம்ஜிஆர் சிரித்து கொண்டு 1000 போதுமா சங்கர்? அவர் 1000 போதும், 1000மே அதிகம் இருக்காரு. அதனால என்ன, 1000 ஒட்டகங்கள் எம்ஜிஆர் வரவழைத்திருக்கிறார். 1000 ஒட்டகங்களை டைரக்டர் கே சங்கர் ஒரே ஃப்ரேமில் அடக்கி காமிச்சிருக்கார். எம்ஜிஆர் சபாஸ் என்று பாராட்டி இருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ராஜஸ்தான் பாலைவனத்தில் அடிமைப்பெண் யூனிட்டில் எத்தனை பேர் வேலை பார்ப்பாங்க? எப்படியும் குறைஞ்ச ஒரு 200 பேர் வேலை பார்ப்பாங்க. இந்த 200 பேருக்கு அந்த பாலைவனத்தில் சாப்பாடு, குடிக்க தண்ணி, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ 1000 ஒட்டகம் வேற வந்துருச்சு. 1000 ஒட்டகத்துக்கும் ஒட்டக ஓட்டிகள் அவங்க வேற வந்துட்டாங்க. இப்போ இந்த மனிதர்களை கவலைப்படாம ஒட்டகம் ஒட்டகம் ஓட்டி இதுக்கே ஒரு நாளைக்கு 4 லாரி தண்ணீர் பத்தாது. தண்ணி தட்டுப்பாடு வேற. யோசிச்சு பாருங்க எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணும்னு. ஒரு சில வேளைகளில் 4 லாரி தண்ணீரும் பத்தாததுனால அவங்க தண்ணீர் தாகத்தில் போராடி இருக்காங்க. மேற்கொண்டு தண்ணீரோ கிடைக்கவில்லை. மேற்கொண்டு தண்ணீர் கிடைக்கலன்னா நம்மனா என்ன செய்வோம்? ஒன்று ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு ஊருக்கு வந்துடுவோம். இல்லைன்னா மேற்கொண்டு தண்ணீர் கிடைக்குமாங்கிறதுக்கு வேறு ஐடியா பண்ணுவோம். அதுவும் கிடைக்கலன்னா பொட்டியை கட்டு ஊருக்கு வந்துடுவோம். இதுதானே. ஆனால் எம்ஜிஆர், அதுதான் எம்ஜிஆர். தண்ணி பத்தலையா? மேற்கொண்டு தண்ணீர் கிடைக்கலையா? கொக்கோ கோலா நிறுவனத்திலேருந்து லாரியை எண்ணிலடங்கா லாரியை கொண்டாந்து இறக்கியிருக்காரு. வாரவன் போகிறவனுக்கெல்லாம் கொக்கோ கோலா, கொக்கோ கோலா. இப்போவே நம்ம கொக்கோ கோலாவை பெருசாக பார்க்குறோம். அப்போ கொக்கோ கோலா வந்த நேரம் ஒட்டக ஓட்டிகள் கொக்கோ கோலா உடச்சி உடச்சி குடிக்கிறாங்க. சந்தோஷம் தாங்க முடியல. இதில் என்னன்னா, ஒட்டக ஓட்டிகள் சொல்லியிருக்காங்க, எங்கள் வாழ்க்கையிலேயே கொக்கோ கோலாவை இப்போதான் குடிக்கிறோம். எம்ஜிஆர் இது கேட்டு ஆனந்தப்பட்டிருக்கார். ஓஹோ, கொக்கோ கோலாவே இப்போதான் குடிக்கிறீங்களா? இப்போ நம்ம நினைப்போம், கொக்கோ கோலாவே பார்க்காதவனுக்கு கொக்கோ கோலாலாம் வாங்கி கொடுக்கணுமான்னு நம்மெல்லாம் பொறாமைப்படுகின்ற உலகம். எம்ஜிஆர் அது கேட்டு ஆனந்தம் அடைந்திருக்கிறார். அப்போ இன்னும் ரெண்டு லாரியை கொண்டு வந்து இறக்கியா, கொக்கோ கோலா நல்லா சாப்பிடுங்க ஐயா. அதுதான் எம்ஜிஆர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க ராஜஸ்தானில் ஒரு பாலைவனத்தில் நின்னாங்களே அடிமைப்பெண் ஷூட்டிங், அது எந்த ஏரியா தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் பார்டர், ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் பக்கத்தில் உள்ள ஷேர்காட்டுங்கக்கூடிய பகுதியில் தான் அந்த பாலைவனத்தில் ஷூட்டிங் நடத்துகிறாங்க. பாலைவனத்தோட கிளைமேட் எப்படி இருக்கும்? பகலென்றால் வெயில் சுட்டெரிக்கும், இரவென்றால் குளிர் ஆட்டிவிடும். பகல்ல வெயிலுக்கு வெப்பத்துக்கு வெப்பம், இரவுல குளிருக்கு குளிர். ஒரே நாளில் மனித உடல் அவ்வளவு வெப்பத்தையும் இவ்வளவு குளிரையும் சந்திச்சா அங்கே சூழ்நிலை எப்படி இருக்கும்? அத்தனை பேருக்கும் மருத்துவ வசதி. துட்ட மட்டும் எம்ஜிஆர் இந்த உலகத்தில் பிறந்த வேறு எவரை போலவும் சிக்கனப்படுத்தவே மாட்டார். தேவை என்றால் அதை செலவழித்து விடு, அங்க பணத்துக்கு மரியாதையே கிடையாது. அதுதான் எம்ஜிஆர். இந்த குணாதிசயத்தை இந்த உலகத்தில் எம்ஜிஆரை தவிர வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? துட்டு வந்தா அமுக்கிக்கிடுவாங்க, துட்டு வந்தா எவ்வளவு பொத்தணுமோ பொத்திக்கிடுவாங்க. இது மானுட இனம். ஆனால் காசு வந்தால் மனிதனுடைய மகிழ்ச்சி முக்கியமா காசு முக்கியமான எம்ஜிஆர் கேட்டீங்கன்னா மகிழ்ச்சி தான் முக்கியம். அதுக்காக எவ்வளவு காசை விட்டேறி நம்ம விட்டேறி. ஏங்க, எதற்கு இந்த வீடியோ பதிவெல்லாம் செய்கிறோம் தெரியுமா? இப்படியெல்லாம் எம்ஜிஆர்னு ஒரு மனிதன் பணத்திற்கு மரியாதை தராமல் மனித இனத்திற்கு மரியாதை கொடுத்தார். இவரை பார்த்து வாழணுங்க. சும்மா அதாவது மனத்தாங்கலா மனக்கிளேசத்தில் வேற ஏதோ காரணத்துக்காக ஆமாம் என்று நான் இப்படி இப்போ எம்ஜிஆரை பற்றி பேசின உடனே ஒரு சிலர் உங்களுக்குள்ள வேற ஒரு மனக்கிளேசமெல்லாம் வருது. கொஞ்சம் மனச்சாட்சிப்படி நடந்து இந்த வீடியோவெல்லாம் கவனித்து எம்ஜிஆரை பற்றி புரிஞ்சு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் தூக்கி தூர போட்டு இதை கொஞ்சம் கவனிங்க. உலகத்தில் எம்ஜிஆர் தவிர வேறு எந்த மனிதனாவது மனிதனுடைய மகிழ்ச்சிக்காக பணத்தை விட்டறிந்திருக்கிறார்களா? யாராவது உண்டா? அப்படி இருந்தால் எம்ஜிஆரை போல் இந்த அளவிற்கு, எம்ஜிஆர் ஒரு தயாரிப்பாளர், நாளைக்கு வருகின்ற வருமானம் தான் முக்கியம், எவ்வளவு சிக்கனமாக செலவழிக்கணுமோ அவ்வளவு சிக்கனமாக செலவழிக்கணும் என்ற சிந்தனையே கிடையாது. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய என்னை நம்பி வந்திருக்கக்கூடிய மானிட உயிர்கள் இத்தனை பேர், இத்தனை ஒட்டகங்கள், இத்தனை பேருடைய மகிழ்ச்சி தான் முக்கியம், இத்தனை பேருடைய உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். காசு என்னையா காசு, இன்னைக்கு விட்டறியெல்லாம் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் மனிதனுக்கு இன்னைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்று சிந்திக்கின்ற அந்த மனோ தர்மம், அந்த மனித தர்மம் எம்ஜிஆருக்கு இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது. இதெல்லாம் கேட்டு வேற ஏதோ காழ்ப்புணர்ச்சினால எம்ஜிஆரை வெறுக்காதீங்க, கொஞ்சம் திருந்துங்க, கொஞ்சம் சிந்திங்க. எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு வாலி பாட்டு எடுத்து, இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். நல்ல ஒரு உலகம் எப்படி இருக்கும்னு அந்த டேஸ்ட்டை, அந்த போதையை மட்டும் கொஞ்சம் நீங்கள்லாம் அனுபவிச்சிட்டிங்கன்னா எம்ஜிஆர் ஆயிருவீங்க. ஆக பாலைவனத்தில் தண்ணீரே கிடைக்காத இடத்தில் பணத்தை லட்ச லட்சமாக தண்ணீராய் செலவழித்து தன்னை நம்பி படப்பிடிப்புக்கு வந்தவர்களுடைய மகிழ்ச்சியை மட்டுமே பெற்று, திரும்ப சொல்றேன், ஆக ராஜஸ்தான் பாலைவனத்தில் தண்ணீரே கிடைக்காத இடத்தில் லட்ச லட்சமாக பணத்தை தண்ணீராய் செலவழித்து தன்னை நம்பி படப்பிடிப்புக்கு வந்த அத்தனை பேருடைய மகிழ்ச்சியை மட்டுமே நினைத்து எம்ஜிஆர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து, ஷூட்டிங் பண்ண போற இடத்துல கேமராவில் ஃப்ரேமில் கலைதாகத்தையும் தணித்து அதை கொண்டாந்து படத்தை விட்டார். படம் சூப்பர் ஹிட். இந்த பாலைவனத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அங்கே இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்தியா பாகிஸ்தான் பார்டர், ராஜஸ்தான் மாநிலம், ஜோத்பூர் ஏரியா, ஷேர்காட்டு பாலைவனம். அங்க நச்சு பாம்புகள் அதிகம். ஒரு பாம்பு ரெண்டு பாம்பு இல்லை, அப்படி கண்ணை முழிச்சு பார்த்தீங்கன்னா 10 15 அப்படி ஓடும். இந்த நச்சு பாம்புகள் கடித்தால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாது என்கின்ற ஒரு நிலை. இவ்வளவையும் தாங்கி அவ்வளவு நாட்கள் படப்பிடிப்பு நடத்தி பின்பு அதில் கொஞ்சம் போர்ஷன் அதை மட்டும் விட்டு சென்னையில் சத்யா ஸ்டுடியோவில் செட்டு போட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி எடுத்தாங்க. இது கூட எம்ஜிஆர் ஏன் தெரியுமா செஞ்சார்? சரி, எடுத்துட்டோம், செய்தியை கேள்விப்பட்டுட்டோம், இனி நம்மளுடைய கலைதாகம் தணியணுங்கிறதுக்காக வந்தவங்களுடைய உயிரை மாய்க்க அவர் தயாராக இல்லை. உடனே கேள்விப்பட்ட அடுத்த நாளே அதை கேன்சல் பண்ணிட்டு நேர சத்யா ஸ்டுடியோவில் செட்டு போட்டு அந்த பாலைவனத்திற்கு மேட்சாக செட்டு போட்டு இவர் அப்படி எடிட்டிங்கில் அப்படி பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ எது செட்டு பாலைவனம், எது ஒரிஜினல் பாலைவனம்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தாங்க, எம்ஜிஆர் the great. சில பேர் எம்ஜிஆரின் பெருமை சொல்லக்கூடிய வீடியோவை பார்த்துவிட்டு உங்களுக்கு வேற ஏதோ ப்ராப்ளம், உங்கள் மனசில் வேற ஏதோ ப்ராப்ளம், கொஞ்சம் மனசனாக இருந்துக்கோங்க. நல்ல செய்தியை தானே சொல்கிறோம். நல்ல செய்தியை யாருக்கிட்ட இருந்தாலும் சொல்லுவோம். அது எம்ஜிஆர்கிட்ட இருந்தது சொல்லிக்கிட்டு இருக்கோம், எம்ஜிஆர்கிட்ட இருந்தது தெரிஞ்சது சொல்லிக்கிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் மாதிரி கதாபாத்திரத்தை வளர்த்துக்கோங்க, நல்ல சொசைட்டியை உருவாக்குங்க என்பதை பணிவன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றியுடன் உங்கள் தோழர் lv aadhavan.